ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சில்லுன்னு ஒரு சாரலுடன் JJ KIDS PARK சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம முதலாம் வகுப்பு தமிழ் புத்தகத்துல மெய்யெழுத்துக்கள் உயிரெழுத்து உ இதனுடன் இணைந்து பிறக்கக்கூடிய உயிர்மெய் எழுத்துக்களை கற்றுக்கொள்ள போறோம். வாங்க குட்டீஸ், பாடத்துக்குள்ள போலாமா? செல்ல குட்டீஸ், இக் கூட்டல் உ கு, இங் கூட்டல் உ ஞு, இச் கூட்டல் உ சு, இஞ்ச் கூட்டல் உ ஞு, இட்டு கூட்டல் உ டு, இன் கூட்டல் உ நு, இத் கூட்டல் உ து, இந்து கூட்டல் உ நு, இப் கூட்டல் உ பு, இம் கூட்டல் உ மு, ஈ கூட்டல் உ யு, இர் கூட்டல் உ ரு, இல் கூட்டல் உ லு, இவ் கூட்டல் உ உ, இழ் கூட்டல் உ ழு, இழ் கூட்டல் உ ழு, இட் கூட்டல் உ ரு, இன் கூட்டல் உ நு. ஓகேவா குட்டீஸ்? இந்த எழுத்துக்கள் இடம்பெறக்கூடிய சொற்களை இப்ப நாம் கற்றுக்கொள்வோமா? குழந்தைகளே, முதல்ல நீங்க பார்க்கிறது பெயரை சொல்வேன் எழுத்தை அறிவேன். இந்த படங்களை பார்த்தீங்களா? இதன் பெயர் என்ன? குரங்கு, குடம். இந்த சொற்களிலிருந்து நீங்க கற்றுக்கொள்ளக்கூடிய எழுத்து கு. என்னோடு இணைந்து சொல்லுங்க, கு. அடுத்து நீங்க பார்க்கிற இந்த படத்தின் பெயர் என்ன? ஆடு, வீடு. இந்த சொற்களிலிருந்து நீங்க கற்றுக்கொள்ளக்கூடிய எழுத்து டு. எங்கே சொல்லுங்க, டு. அடுத்து நீங்க பார்க்கிற இந்த படங்களின் பெயர் என்ன? சுத்தியல், சுறாமீன். இந்த சொற்களிலிருந்து நீங்க கற்றுக்கொள்ளக்கூடிய எழுத்து சு. எங்கே சொல்லுங்க, சு. அடுத்து நீங்க பார்க்கிற இந்த படங்களின் பெயர் என்ன? நுங்கு, நுரை. இந்த சொற்களிலிருந்து நீங்க கற்றுக்கொள்ளக்கூடிய எழுத்து நு. எங்கே என்னோடு இணைந்து சொல்லுங்க, நு. அடுத்து நீங்க பார்க்கிற இந்த படங்களின் பெயர் என்ன? முரம், முயல். இந்த சொற்களிலிருந்து நீங்க கற்றுக்கொள்ளக்கூடிய எழுத்து மு. எங்கே சொல்லுங்க? மு. அடுத்து நீங்க பார்க்குற இந்த படங்களின் பெயர் என்ன? முறுக்கு, கிணறு. இந்த சொற்களிலிருந்து நீங்க கற்றுக்கொள்ளக்கூடிய எழுத்து ரு. எங்கே சொல்லுங்க பார்க்கலாம்? ரு. இப்ப நீங்க பார்க்கிறது படமும் சொல்லும். இந்த சொற்களை என்னோடு இணைந்து நீங்களும் சொல்லி பழகுங்க. குயில்,
குயில்,
பசு, நண்டு.
பசு, நண்டு.
இந்த படத்தின் பெயர் என்ன?
புலி.
வெரி குட், புலி. அடுத்தபடியா எலும்பு,
எலும்பு,
உணவு.
உணவு.
இது என்னம்மா பச்சை நிறத்துல இருக்குதே?
புழு.
வெரி குட், புழு. சொல்லுங்க.
புழு.
இது என்ன தெரியுமா? புற்று, புற்று,
புற்று, புற்று.
துப்பாக்கி.
துப்பாக்கி.
என்ன குட்டீஸ், இந்த படமும் சொல்லும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப நாம புத்தக பயிற்சிக்குள்ள போலாமா? குட்டீஸ், முதல்ல நீங்க பாக்குற பயிற்சி படிப்போம் இணைப்போம். இந்த சொற்களை படித்து பார்த்து அவற்றிற்கான படங்களுடன் இணைக்கணும். எங்கே நீங்க படிங்க பார்க்கலாம். முதலில் உள்ள சொல்
புற்று.
புற்று. அப்ப நாம புற்று படத்துக்கு நேரா கோடால இணைக்கணும். இரண்டாவது
எலும்பு.
எலும்பு. எலும்பு படத்துக்கு நேரா கோடு போடணும். மூன்றாவது சொல்
முறுக்கு.
முறுக்கு. முறுக்கு படத்துக்கு நேரா கோடு போடணும். நான்காவது சொல் துடுப்பு.
துடுப்பு.
துடுப்பு படத்துக்கு நேரா கோடு போடணும் குட்டீஸ். அடுத்து நீங்க பாக்குறது படிப்போம் எழுதுவோம். இந்த சொற்களை என்னோடு இணைந்து நீங்களும் சொல்றீங்களாமா? விறகு,
விறகு,
சிறகு,
சிறகு,
இறகு,
இறகு,
அருவி,
அருவி,
குருவி,
குருவி,
துணிவு, பணிவு.
துணிவு, பணிவு.
இதே போல இந்த படிப்போம் எழுதுவோம் பகுதியில நிறைய சொற்கள் இருக்கு. அழகா நீங்களும் படித்து பாருங்க. அடுத்து நீங்க பாக்குற பயிற்சி நிரப்புவேன். இந்த படங்களின் பெயர் என்ன என்பதை கண்டுபிடித்து விடுபட்ட எழுத்துக்களை நிரப்ப போறோம். ஓகேவா குட்டீஸ்? இந்த படங்களை பாருங்க. இவற்றின் பெயர் என்ன?
மிஸ் வண்டு நண்டு.
Very good. இங்கு என்ன எழுத்து விடுபட்டிருக்கு? எங்கே சொல்லுங்க பார்க்கலாம்.
மிஸ் டு.
டு, வண்டு, நண்டு. ஓகேவா குட்டீஸ்?
இப்போ இந்த படத்தை பாருங்க. இவற்றின் பெயர் என்ன?
கரும்பு, அருவி.
இங்கு என்ன எழுத்து விடுபட்டிருக்குது?
மிஸ் ரு.
வெரி குட், ரு. கரும்பு, அருவி. ஓகேவா குட்டீஸ்? அடுத்து நீங்க பாக்குறது நிரப்புவேன். செல்ல குட்டீஸ், இங்கு 3 விடைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆடு, குருவி, குரங்கு. இந்த சொற்களை சரியான இடங்களில் கண்டுபிடித்து நிரப்புவோமா? முதல்ல நீங்க பாக்குறது டேஸ் தாவுகிறது. எது தாவும்?
மிஸ் குரங்கு தாவுகிறது.
வெரி குட், குரங்கு தாவுகிறது. இரண்டாவது டேஸ் புல் தின்கிறது. எது புல் சாப்பிடும்?
மிஸ் ஆடு புல் திங்கிறது.
ஆடு புல் தின்கிறது. வெரி குட். மூன்றாவது டேஸ் கூடு கட்டுகிறது.
மிஸ் குருவி கூடு கட்டுகிறது.
வெரி குட், சரியா சொன்ன பாப்பா. செல்ல குட்டீஸ், இது உங்களுக்கான ஒரு குட்டி ஹோம்ஒர்க். படிப்பேன், வரைவேன். இந்த சொற்களை படித்து பார்த்து அவற்றிற்கான படங்களை அழகா வரைங்க. அம்மா கிட்ட பாராட்டை பெறுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க வீட்டு குழந்தைங்க இன்னும் ஆர்வமா படிக்கிறதுக்கும் இன்னும் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கும் இப்பவே நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அன்புடன் உங்கள் ஆசிரியை. கற்போம், வாழ்வில் ஜெயிப்போம்.